வணக்கம். இன்று குரு பகவானை பற்றி சொல்கிறேன். என் அறிவு கெட்டினவரை இந்த உலகத்தில் வாத்தியாரை கண்டு, அதாவது குரு பகவான் அப்படின்னா ஆசிரியர், ஆசிரியர் அப்படின்னா பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்குறவர் மட்டும் அல்ல, நம்மளுக்கு ஒரு சைக்கிள் ரிப்பேர், சைக்கிள் ஓட்டுறதுக்கு ப பழகி கொடுக்குறவர் அவரும் குரு. சப்போஸ் நம்மளுக்கு ஒரு வேஷ்டி, சட்டை, பேண்ட்டு ஏதோ ஒன்று கற்று கற்றுக் கொடுக்கிறவர்கள் எதுவாக இருந்தாலும் இப்படி போ அப்படி போ, என்னை பொறுத்தவரை கைகாட்டி, அதாவது வழிகாட்டுறவர் கூட குருதான். அந்த அடிப்படையில் இந்த குரு நல்ல இடத்தில் இருந்தால் என்னென்ன செய்வார், அவருடைய பார்வை. பள்ளிக்கூடத்தில் வாத்தியார்களை பிடிக்கும்னு யாராவது ஒரு மாணவன் சொல்ல முடியுமா? ஒரு மாணவனாவது எனக்கு வாத்தியாரை பிடிக்கும்னு யாராவது சொல்லுவானா? சொல்லவே மாட்டாங்களே. ஏன்னா அடிப்பாரு. அதுலேயும் எனக்கெல்லாம் கணக்கு வாத்தியாரை கண்டா அடுத்த முன்னாடி ஒளிஞ்சுக்கிருவேன். நான் சின்ன குட்டையாகத்தான் இருப்பேன். ஆனால் பள்ளிக்கூடத்தில் படிக்கையில் பெரிய வயல்களுக்கு பின்னாடி உட்காந்துக்கிறேன். வாத்தியாரை ம வாத்தியாருக்கு தெரியாமல் மறைஞ்சு மறைஞ்சு உட்காருவேன். காரணம் என்னென்னா, ஏதாவது கேள்வி கேட்பாரு, கேட்டால் சொல்ல தெரியலன்னா அடிப்பார் அப்படின்ட்டு. இப்போ என்ன மாதிரி தானே எல்லாரும் இருப்பாங்க. நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் அப்படித்தான். அதுலேயும் கணக்கு வாத்தியார், ஆங்கில வாத்தியார், இதெல்லாம் சொல்லவா வேணும்? சொல்லவே வேண்டாம். நான் மட்டும் இல்லை, நீங்களும் அந்த மா லிஸ்ட்டில் தான் சேர்ந்துருப்பீங்க. இதை கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுடைய அனுபவத்தை. இப்போ இந்த குரு பகவான், அதாவது நம்மளுக்கு வாழ்க்கையில் ஒழுக்க, இப்படித்தான் ஒழுக்க நெறியோடு வாழணுங்கிறத, வாழ்க்கையில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு வழிகாட்டும் போது நம்மளுக்கு ஒரு சில இடைஞ்சலாக இருக்கும். இப்போ கணக்கு ஆசிரியர் கணக்கு போட தெரிஞ்சால் தானே நான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்னு அடித்தார்னா, அடிய வ அடிய அவர் கொடுக்குற அடியை சுகமாக எப்படி நம்மளால் ஏற்றுக்கிற முடியும்? அழுகிறோம். அப்போ குரு அடித்தாலும் அழுக வச்சாலும் நம்ம தாங்கிக்கிறணும், வாங்கிக்கிறணும். இது எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு சிலருக்கு குரு பயிற்சி, ஐயோ என்ன ஆக போகுது, அஷ்டமத்து குரு அப்படின்ட்டு ஜென்ம குரு சிறைக்கு போயிடுவோமோ, அதெல்லாம் கவலையே படாதிய. எதுக்கு? நன்றும் தீதும் பிறர் தர வாராது. இப்படித்தான் வாழணுங்கிற முறையோட வாழ்ந்தோம்னால் ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ வாசிக்கிறேன், எழுதிக்கிறேங்க. இல்லையா பிடிஎஃப் வடிவத்தில் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், எழுதிக்கிறேங்க. காரகத்துவம், குருவினுடைய காரகத்துவம், புத்திரகாரகர். குரு நல்ல ஸ்டேஜில் இருந்தால் அந்த வீட்டில் ஆண் குழந்தைகள் அதிகமாக பிறக்கும். பார்க்க எலும்பு குச்சி மாதிரி இருப்பேன், விளக்கு மாத்து குச்சி மாதிரி இருப்பேன். அவனுக்கு வெறும் ஆம்பளை புள்ளையாக பிறக்கும். நல்லா திடகாத்திரமாக மாவீரன் மாதிரி இருப்பேன், அவனுக்கு வெறும் பொம்பளை புள்ளையாக பிறக்கும். இது நான் எத்தனையோ வீட்டில் பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி கூட இருக்காங்க.
இது எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஜாதகத்தில் குருவனுடைய அமைப்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுக்கு இதையெல்லாம் அடிச்சு தூக்கி எடுக்கிற காத்த ஒரு ஆராய்ச்சியே பண்ணி நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு தைலம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இறைவன் அருளால் உலகளவில் நான் பேர் வாங்கணும்னு நீங்களும் வேண்டிக்கிறீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இதுவரை யாருமே நவக்கிரகங்களால் வரக்கூடிய தோஷத்தை நீக்கிறதுக்கு யாரும் மூலிகை கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனால் எல்லா எல்லாத்தையும் ஈரேழு பதினாலு உலகத்தையும் படைச்ச ஈசனுக்கு தெரியாத அந்த உலகத்தில் எது தோஷத்தை போக்குதுன்னு? ஒரு குளத்துல ஒரு குளத்துல நீராடுனா தோஷம் போகுது, ஒரு கடல்ல போய் கு நீராடுனா தோஷம் விலகுது. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? ஸோ ஒவ்வொரு மூலிகையிலையும் பட்டு மூலிகையினுடைய பூ, மலர்கள், விதைகள், செடிகள், வேர்கள் இதுகளையெல்லாம் பட்டு ஆற்றில் தண்ணீர் வரும்போது அந்த தண்ணியில நம்ம வந்து குளிக்கும்போது நம்மளுடைய தோஷங்கள் விலகுது. அதே மாதிரி அந்த தண்ணீருக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு சமுத்திரத்தில் ஒரு கடலில் போய் கலக்கும்போது அதில் நம்ம குளிக்கும்போது நம்மளுடைய தோஷங்கள் விலகுது. அந்த மாதிரி நான் இந்த தயார் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த தைலத்தை பல்வேறு வடிவத்தில் நான் ஐடியா பண்ணி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது உலகளவில் வந்துருச்சுன்னா வரணும், பிரச்சனைக்கு சர்ச்சைக்கு வரணும். காரணம், இந்த மாதிரி தோஷத்தை நீக்கக்கூடிய மூலிகைகள் இல்லை அப்படின்னு எல்லாரும் வருவாங்க. அப்போ நான் வந்து அவங்கள்ட்டே கேட்பேன், அவங்க வாயாலே சொல்ல வச்சு ஆமான்னு அவங்களையே ஒத்துக்கிற சொல்லணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு என்ன செய்யறீங்க, தற்சமயம் இது சர்ச்சைக்கு வரணும்ல, அப்போ பிரச்சனைக்கு வரணுங்கிறக்காக நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஒன்றுக்கு நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேருக்கு ஷேர் பண்ணும்போது இது சர்ச்சைக்கு வரணும், நான் வெளியில வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும், மக்களுக்கு கொண்டு வரணும்னு வேண்டிக்கிடுங்க. இப்பயே ஷேர் பண்ணிட்டு அடுத்து பாருங்க, அடுத்து வாசிக்கிறேன் பாருங்க. பாபாவதி தனம் ரெண்டாம் இடம், புத்திரஸ்தானத்தில் அஞ்சாம் இடம், பத்தாம் இடம் தொழில்ஸ்தானம், பதினோராம் இடம் லாபஸ்தானம். சரியா? தமிழ் மாதங்கள் மார்கழி, பங்குனி. அதிதேவதை இந்திரன், பிரத்ய தேவதை தட்சிணாமூர்த்தி பிரம்மதேவன். கிரகத்தினுடைய இயல்பு முழு சுபர். வேறு பெயர்கள் பிரகஸ் பிரகஸ்பதி, வியாழன், பீதாம்பரன், பொன்னன். உரிய ஸ்தலங்கள் ஆலங்குடி, கும்பகோணம் அண்ட் திருச்செந்தூர். அது அந்த திருச்செந்தூர் ஸ்தலம் வந்து குழந்தைகளுக்குன்னு இது பண்ணது. இதுக்கு மதுரைக்கும் பக்கத்தில் சோழவந்தான்னு ஒரு ஆலயம் இருக்கு, அதையும் எழுதிக்கணும். சோழவந்தான்னு அதாவது குருவித்துறை, அதையும் நோட் பண்ணிக்கிறேங்க.
தன்மைகள், குருவினுடைய தன்மைகள். புஷ்பம் வந்து முல்லை, ரத்தினம் வந்து புஷ்பராகம், நிறம் வந்து வெண்மஞ்சள், குணம் சாத்வீகம், சுவை தித்திப்பு, வாகனம் யானை, தானியம் கடலை, உலோகம் தங்கம், வஸ்திரம் மஞ்சள், சுபாவம் சௌமியர், சமித்து அரசு, தோற்றம் உயரம். இப்போ குரு பயிற்சி இப்போ வரப்போகுது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வரப்போகுது. அப்போ நீங்கள் என்ன செய்யறீங்க? யார் யாருக்கு குரு குரு பகவான் வந்து பாதிப்பு தருகிறார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எனக்கெல்லாம் பத்தாயிரம் தோஷங்கிறாங்க, நான் கவலவே பட மாட்டேன். காரணம் தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் அவர் வரும்போது நம்மளுடைய திறமையை பரிசீலனை பண்ணுவார். என்னென்ன கஷ்டத்தை கொடுப்பாரு, நம்ம செய்யக்கூடிய தொழிலில் நம்ம நம்மளை அறியாமலே தப்பு பண்ணுவோம். அந்த தப்பை பூராத்தையும் வெளியில் கொண்டு வர்றார். அப்போ தப்பை திருத்துவதற்காக நம்மளுக்கு தொழில் ஸ்தானத்தில் வந்திருக்கார். நான்லாம் கண்டுக்கிறவே மாட்டேன். காரணம் என்னென்னா, எனக்கிட்ட இருக்கிற இந்த மூலிகை. ஸோ இது என்னுடைய தோஷத்தையும் சகல விதத்துலையும் என்னை காப்பாற்றுங்கிற நம்பிக்கையில் தைரியமாக இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்ய, அரசங்குச்சியை அரசங்குச்சியை யாகத்தில் கொண்டு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு போய் சேருங்க. அதுக்கடுத்து தோற்றம் உயரமானவர். அதே மாதிரி திக்கு வந்து வடக்கு திக்கு, தாது வந்து மூளை, உடல் உறுப்புல மூளை குடல்ல இருப்பார். மொழிகள் சமஸ்கிருதம், பஞ்சபூதத்தில் ஆகாயத்தில் இருப்பார். ஆசனம் செவ்வகம், கிழமை வியாழன், வீட்டின் அறை பூஜை அறை, ஜாதி பிராமணர், ஆட்சி வீடு தனுசு மீனம், நீச்ச வீடு மகரம், நட்பு வீடு மேசம் சிம்மம் விருச்சகம், பகை வீடு ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம், நட்பு கோள்கள் சூரியன் சந்திரன் செவ்வாய், பகை கோள்கள் புதன் சுக்கிரன், தசா ஆண்டுகள் பதினாறு ஆண்டுகள், பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, அங்கம் வயிறு, முகபாவம் மூக்கு, உள்பாகம் சதை கொழுப்பு, தேசம் சிந்து தேசம், பாலினம் ஆண், நாடி பித்தம் பிளஸ் வாதம், பிணி வாதம், அரசவை பொறுப்பு ராஜகுரு, உறவுகள் புத்திரம், உச்ச வீடு கடகம், மூலத்திரிகோண வீடு தனுசு, சம வீடு கும்பம், நட்சத்திரங்கள் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, சமகோள்கள் சனி ராகு கேது, உபகிரகம் யமகண்டன், ராசியில் பயணம் ஓராண்டு, ஒரு பாகையை கடக்க பனிரெண்டு நாட்கள். சரியா? இவருடைய குணம் சாந்தம், பொறுமை, தெய்வ நம்பிக்கை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நேர்மை, மனிதநேயம், ஒழுக்கம், பக்தி, கற்பொழுக்கம், மதப்பற்று. அதுக்கடுத்து தொழில். இவர் பீரியடு, இவருடைய பார்வை நல்லா இருக்கும்போதோ அல்லது இவருடைய திசை குரு திசை நடக்கும்போதோ, குரு திசை, குரு புத்தி, குரு அந்தரங்கள் இந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன செய்யறீங்க? தொழில் என்னென்ன தொழில் பண்ணலாம்னா நீதிபதி, வக்கீல், பேராசிரியர், அர்ச்சகர், மதபோதகர், சொற்பொழிவாளர், மருத்துவர், வட்டி வட்டி தொழில், கல்வி அமைச்சர், வங்கி மேலாளர், ராஜகுரு, ஆன்மீகத்துறை, வேத நூல் விற்பனை, ஜோதிடம், உயிர்காப்பீடு, பொருளாதாரம், யோகா, இனிப்பு பதார்த்த கடை விற்பனை, தெய்வங்கள், ஆச்சார அனுஷ்டமான தெய்வங்கள், குலதெய்வம், பிராமணரால் பூஜிக்கப்படும் இடம், பிரம்மா, இந்திரன், தட்சிணாமூர்த்தி. சரியா? அப்ப இந்த வியாழ பகவான் எப்பப்ப நம்மளுக்கு வந்து அருள் புரிகிறாரோ அல்லது கொஞ்சம் அசுப காரியங்கள் செய்கிறாரோ அப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தொழில்களை கொஞ்சம் மாற்றி அமைச்சுக்கிறேன்னு. நோய்கள், ஞாபக மறதி, மூளை கோளாறு, காதுகளில் பாதிப்பு, குடல் புண், மஞ்சள் காமாலை, கல்லீரல் நோய்கள், சர்க்கரை நோய், வாய்வு கோளாறு, கொழுப்பு, உடல் பருமன், பூச்சிகளால் பாதிப்பு, வறுமையால் உடல் பாதிப்பு, பெரியோர்களின் சாபத்தால் பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சில அசௌகரியமான ஒரு நோய்களையும் கொடுப்பார். அப்போ எதிர்கொள்ளணும். நல்லா கவனமாக கேளுங்க. இப்போ மழை காலத்தில் நம்மளுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா மழையில் நனையாமல் நம்ம குடை பிடிக்கிறோம்ல, அதே மாதிரி இவருடைய திசைகள் நடக்கும்போது நம்ம இந்த மாதிரி நோய்கள் வராமல் தன்னை காப்பாற்றிக்கிறணும். அதே மாதிரி என்னதான் நம்ம இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ப திசைகள் வரும்போது எந்த திசை வந்தாலும் சரி, அத்தனை திசை வந்தாலும் அத்தனை திசைக்கும் ஆயுள் ஜாதகம் நான் கணிச்சு தர்றேன். அந்த ட அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் போய் பஞ்சாங்கத்தை ஒவ்வொரு ஜோதிடர்கிட்டையும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. உங்களுடைய ஆயுள் முழுவதுக்கும் இன்னைக்கு என்ன திசை நடக்குது, இன்னைக்கு என்ன புத்தி நடக்குது, இன்னைக்கு என்ன அந்தரங்கம் நடக்குது, அதுக்கு தகுந்த தெய்வங்கள் எது அப்படிங்கிறத நீங்களே க உணர்ந்துக்கிட்டு நீங்களே அதுக்கு தகுந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு ஆயுள் ஜாதகத்தை நான் கணிச்சு தரேன். உங்களுடைய துல்லியமான வருஷம், மாதம், கிழமை, சாரி மணி, நிமிடம், நொடி, இதுகளை பிறந்த இடம், அதே ரொம்ப முக்கியமானது. இது துல்லியமாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு ஆயுள் ஜாதகம் கணிக்கிறதுக்கு நான் வழி காமிக்கிறேன். இந்த செய்தி மற்றவங்களுக்கும் போய் ஷேர் பண்ணணும், ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.